ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லட்சுமி தேவி வசிக்கிற துடைப்பத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வா வாசல் கூட்டிகிட்டு இருக்கிற, வீடு கூட்டிகிட்டு இருக்கிற துடைப்பத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த வாஸ்து சாஸ்திரத்தை, அதாவது லட்சுமி தேவி இதில் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத நம்புறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். இல்லைன்னா சிரிப்பு தான் வரும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துடைப்பத்தை வந்து நாங்கள் எங்கள் பேச்சு வழக்கில் சீமார் தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் நிறைய விதமாக பே சொல்லுவாங்க, பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் நாங்கள் சீமார் தான் சொல்லுவோம். அந்த சீமார் தான் எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும், எப்படி பயன்படுத்தணுங்கிற வரைக்கும் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த சீமாரை எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறது தான். அதாவது தெற்கு வைக்கணும், இல்லைன்னா தென் மேற்கு வைக்கணும். அப்புறம் என்னென்னா, செங்குத்தாக இந்த சீமாரை வைக்கக்கூடாது, கிடைமட்டமாக தான் வைக்கணும், கீழே படுக்க போட்டு தான் வைக்கணும். அது போக இந்த சீமாரை வந்துட்டு அதோட முகம் வந்து கிழக்கு நோக்கி வைக்கணும். அதாவது கூட்டுவோம்ல அந்த பகுதி வந்து கிழக்கு நோக்கியும், கைப்பிடி வந்துட்டு மேற்கு நோக்கி இருக்கணும். அந்த மாதிரி தான் வைக்கணும். அது போக இந்த சீமாரை வந்துட்டு செங்குத்தாக வைக்கக்கூடாது, அதாவது சக்கை நிற்க வைக்கக்கூடாது. அது மாதிரி சக்கை நிற்கவே வைக்கக்கூடாது. அது போக இப்படி இந்த சீமார் வந்துட்டு அந்த முகம் வந்து கீழேயும் கைப்பிடி வந்து மேலேயும் செங்குத்தாக வைக்கவே கூடாது. எப்பவுமே அதை வைக்கவே கூடாது. அப்படி வச்சோம்னா லட்சுமி தேவி நம்ம வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, இந்த சீமாரை பணத்தை வச்சு மறைக்கிற மாதிரி அந்த சீமாத்தையும் மறைச்சி தான் வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த சீமாரை எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம் கழுவுற ஒரு ப பக்கம் இருக்கும்ல, அங்கேயும், நம்ம கழிப்பறை பயன்படுத்துவோம்ல, அங்கே அந்த சைட்லேயும் வைக்கணும். அது போக நம்ம ச பூஜை ரூம்கிட்டேயோ, இல்லை நம்ம பெட்ரூம்லேயோ, இல்லை படுக்க போடுற இடத்துலையோ, கட்டிலுக்கு அடியிலையோ, இந்த தொட்டிலுக்கு அடியிலையோ, இந்த மாதிரியெல்லாம் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த சீமாரி எந்த கிழமையில வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் எப்போவுமே சீமார் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம கூட்டிகிட்டு அந்த சீமாட்டில் நம்ம கூட்டுவோம்ல, கூட்டிகிட்டு அந்த குப்பையை எடுத்துகிட்டு போய் அப்போவே அப்புறப்படுத்திடணும். அதை வந்து அங்கேயே கூட்டி குப்பை ஓரமாக வச்சுட்டு அந்த சீமார் மேலே மூடி வைக்கிறது, இந்த மாதிரி பழக்கமெல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போகிற சமயத்தில் கூட்டவோ குப்பையை வலிச்சு வீசவோ கூடாது. அவங்க போனதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒரு ஒன் ஹவரோ கழித்து கூட்டிக்கலாம். அவங்க போகிறதுக்கு முன்னாடி, அவங்க போகிறப்ப புறப்பட்டுட்ருக்கிறப்போ இந்த மாதிரி கூட்டி குப்பையை பெருக்கி அள்ளி அந்த பக்கம் போடக்கூடாது. அப்புறம் என்னென்னா, சீமார் வந்துட்டு பழசாயிரும்ல, அதாவது சக்கையாக மட்டும் வச்சு வச்சு தேய்க்கக்கூடாது. ஓரளவுக்கு சிறுசாக ஆனவுடனே எடுத்து குப்பையை வீசி குப்பையில் போட்டுறணும். அப்புறம் என்னென்னா, அந்த சீமாரை வந்துட்டு எரிக்கக்கூடாது, குப்பையில் எடுத்துகிட்டு போய் போட்டுடலாம்.
அப்புறம் இந்த அப்புறம் என்னென்னா, இந்த சீமாத்தை வந்து யாரோட கால் படுற மாதிரியும் வைக்கக்கூடாது, நாமளும் தெரியாமலேயும் மிதிக்கக்கூடாது. அப்படி தெரியாமல் மிதித்தாலும் தொட்டு கும்பிட்டுக்கணும். நம்ம புக்ஸ் எல்லாம் மிதிச்சிட்டோம்னா நம்ம தொட்டு கும்பிடுவோம்ல, அந்த மாதிரி அந்த சீமாத்தையும் தொட்டு கும்பிட்டோம். ஏன்னா அதில் லட்சுமி தேவி வசிக்கிறாங்கன்னு நம்புகிறாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்புறம் அடிக்கடி இந்த சீமாத்தை தண்ணியில் போட்டு அலாசி அலாசி போட வேண்டாம். ஏன்னா அதில் லட்சுமி தேவி வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சுத்தமாக சீமாத்தையும் சேர்ந்து சுத்தமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் போட்டு போட்டு அலாச வேண்டாம். ஏன்னா சீமார் சட்டினா போயிடும். அப்புறம் என்னென்னா, சாயங்கால நேரத்தில் சீமார் வந்துட்டு எடுத்து கூட்டவோ பெருக்கவோ கூடாது. அது நான் சொல்ல மறந்துட்டேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீமாத்தில் லட்சுமி தேவி வசிக்கிறாங்க அப்படின்னு நம்புகிறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு எங்கள் வீட்டில், எங்கள் வீட்டு பக்கத்தில், எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்தில் கிரகப்பிரவேசம் வச்சாங்க. அதாவது புண்ணியாச்சனை வச்சாங்க. அங்கே வந்துட்டு ஒரு வாஸ்துக்காரங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு இப்படி சீமாரத்தை வீசி வ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சீமாரத்தை வந்து இப்படி வீசி வச்சுருந்தப்போ பார்த்துட்டு, எங்கள் வீட்லேயும் அதை தான் பண்ணுவோம். அவங்க அப்படி வச்சுருந்ததை பார்த்துட்டு இவங்க இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை நான் பக்கத்தில் நின்று கேட்டுகிட்டு இருந்தேன். அதனால் கேள்விப்பட்டதை சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. தெரியாமல் ஏதாவது சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா இதை பற்றி ஒரு கமெண்ட் போடுங்க. Thank you, tata, bye.